திருமணம் என்பது இரண்டு மனங்களை ஒற்றுமைப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி. ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் நாம் இணைத்து வைக்கிறோம். நீங்கள் சொன்னது போல ஆதாம் ஏவாளில் இருந்து உருவான நாம் ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் உலகமே உருவாகி இருக்கிறது. அப்படி ஆணும் பெண்ணும் சேர்ந்து உருவாகிற ஒரு நிகழ்ச்சியை ஆணை தனியாக பெண்ணை தனியாக வைத்து ஏன் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறீர்கள்? நீண்ட நாளாக நான் இதை பல்வேறு நண்பர்களிடத்திலே கேட்டிருக்கிறேன். ஏறத்தாழ எனக்கு வயது 60 ஆகிறது. 40 ஆண்டுகளாக பல்வேறு முஸ்லிம் நண்பர்களிடத்திலே இதற்கு விளக்கம் கேட்டிருக்கின்றேன். ஏன் அவர்களை ஒரு இடத்திலே வைத்து ஒருவரை ஒருவர் பார்க்க வைத்து அந்த திருமணத்தை நீங்கள் முடிக்க கூடாதா என்று நான் கேட்டேன். அதற்கு எனக்கு சரியான பதில் இல்லை. அப்படி ஒரு நடைமுறையை கொண்டு வருவதற்கு குர்ஆனிலே எதிர்ப்பு இருக்கிறதா, தடை இருக்கிறதா என்பதை தாங்கள் தயவு செய்து விளக்க வேண்டும்.
திருமணத்துல இப்ப ஆணும் பெண்ணையும் வந்து வைக்காம தனி ஆம்பளை மட்டும் வச்சு கல்யாணம் பண்றீங்க, இந்த சமுதாயத்தில் உள்ள திருமணங்களை ஐயா பார்த்துட்டு கேட்கறாங்க. இதை விளக்குறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி நீங்க புரிஞ்சுக்கிறணும். திருமணம் என்பது இஸ்லாத்துல பெண்ணிடத்துல சம்மதம் வாங்காம திருமணம் செய்யவே முடியாது. அதே மாதிரி மணமகனை பெண் பார்த்து, மணமகளை மாப்பிள்ளை பார்த்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சம்மதம் தெரிவிக்காமல் இஸ்லாத்துல திருமணம் செய்ய முடியாது. நல்லா விளங்கிக்கிறங்க. மணமகனையும் மணமகள் பார்க்கணும், மணமகளையும் மணமகன் பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபி தோழர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு திருமணம் முடிவாயிடுச்சு, நீ அந்த பெண்ணை பார்த்து விட்டாயா? முதல் கேள்வி. எந்த பெண்ணு கேட்கல, எந்த ஊரு கேட்கல, எந்த கோத்திரம் கேட்கல, எத்தனாம் தேதி கல்யாணம்னு கேட்கல. கல்யாணம் முதல் கேள்வி என்ன? பார்த்துட்டியா? அப்ப பார்க்கலங்கிறாரு. முதல்ல அது செய், பெண்ணை முதல்ல பாரியா, கல்யாணம் பண்றங்கிற யார கல்யாணம் பண்ண உனக்கு தெரிய வேணாமா? பெண்ணை நீ பார், அவள் உன்னை பார்க்கட்டும். அப்படித்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லி தருது. அப்படிதான் பார்த்தா செய்யணும், சம்மதம் வாங்கி தான் செய்யணும். இன்னொரு பெண்ணு நபிகள் நாயகத்துக்கு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை அப்படித்தான் கூப்பிடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை அவங்க அழைப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, என் தந்தை எனக்கு மணமுடித்து வைத்து விட்டார், மணமகனை எனக்கு பிடிக்கல, என்னிடத்துல கேட்கல, சம்மதம் வாங்கல, நான் என்ன செய்ய? அப்படியே நடந்தது. திருமணம் செல்லாதுன்ட்டாங்க. உடனே ஜட்ஜ்மெண்ட், அடுத்த நிமிஷம் ஜட்ஜ்மெண்ட். உன்னிடத்துல கேட்காமல் திருமணம் நடத்தப்பட்டிருந்தால் அந்த திருமணம் செல்லாது. அவங்க தான் ஆட்சி தலைவர், அவங்க செல்லாத செல்லாது, அவ்வளவுதான். உடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, இல்லை, நான் அவரோட வாழ்க்கை நடத்துறேன், பெண்களுக்கு இதுல என்ன உரிமை இருக்குன்னு உலகத்துக்கு சொல்றதுக்காக நான் வந்து கேட்டேங்கிறாங்க அவங்க. அந்த பெண்மணியை பாருங்க, எவ்வளவு பொதுநல நோக்குண்டு. அவங்க வந்து சொல்றாங்க, நான் அவரோட வாழ்க்கை நடத்திக் கொள்கிறேன், நீங்க திருமணத்தை ரத்து செய்ய வேண்டாம். திருமண வாழ்க்கையில் தங்களுடைய வாழ்க்கை துணைவனை தேர்வு செய்வதிலே பெண்களுக்கு எவ்வளவு பெரிய பங்கு இருக்குது என்பதை உலகத்துக்கு சொல்வதற்கு தான் நான் இதை கேட்டேங்கிறாங்க. இது நேற்று நடந்தது இல்ல, 1400 வருஷத்துக்கு முந்தி இது பெரிய புரட்சி. இது இப்படி ஒரு நாயத்தை வந்து பேச முடியாது. பெண்ணுக்கு ஆன்மா இருக்குதான்னு சர்ச்சை பண்ண காலம் இது.
பெண்ணு வந்து ஆடு மாடு மாதிரி தான் பெண்களை கருதணுமே தவிர ஆம்பளைக்கு இருக்கிற மாதிரி ஆன்மா இருக்குதுன்னு அவங்கள நினைக்கல. ஆன்மா இருக்குதான்னு சர்ச்சை பண்ணிருக்கான், பட்டிமன்றங்கள் நடத்தி இருக்காங்க அந்த காலத்துல. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஆன்மா இருக்குதான்னு சர்ச்சை பண்ண காலத்துல பெண்ணிட்ட கேட்கலன்னா அது என்னடா கல்யாணம், ரத்து பண்றேங்கிறாங்க. திருமணம் வாழ்க்கை ஒப்பந்தம்னு சொன்ன மார்க்கம் இஸ்லாம். வாழ்க்கை ஒப்பந்தம்னா என்ன? ரெண்டு பேருக்கும் புரியணும் ஒப்பந்தங்கிறது, ரெண்டு பேரும் விரும்பணும், விரும்பாத ஒப்பந்தம் செய்ய முடியுமா? அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அதனால திருமணத்துல பெண்ணுடைய எந்த உரிமையும் பாதிக்கப்படவே இல்லை. என்ன இஸ்லாம் அதை கருதுன்னு கேட்டா, ஒரு சபையில் அவன் போய் பொம்பளை பொண்டாட்டி போய் பாக்குறது, பொண்டாட்டி பாக்குறது ஆட்சேபனை எல்லாம் கிடையாது. ஒரு சபையில இப்படி வந்து ஒரு கூட்டமா உட்கார வைக்கும் பொழுது ஒரு கன்னி பெண்கள் அவர்களுக்கே உரிய அந்த இயற்கையான வெக்க கூச்ச சுபாவத்துல அந்த முகம் எப்படியெல்லாம் நாணி கோணி அவருடைய அந்த ஒரு வெக்க உணர்வு பிரதிபலிக்கும் என்பதை கருத்துல கொண்டு ஒரு காட்சி பொருள் மாதிரி கொண்டு வச்சிருந்தாங்க. ஒரு பெண்ணு வந்து ஒரு கன்னி பெண்ணுக்கு அதெல்லாம் ஒரு சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியாது. உள்ளுக்குள்ள திருமணம்ங்கிற ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் அது உண்டாயிரும். அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டித்தான் அதை வந்து தனியாக வைத்து பண்றாங்க. தனியா வைக்கணும்னு சட்டம் கிடையாது. ஒழுங்கான ஆடையை அணிந்திருந்தார்களே ஆனால் அதுல ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. அந்த கூச்ச உணர்வு அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினால அது தவிர்க்கப்பட்டு வருது, அவ்வளவுதான்.